பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
லக்ஷ்மணா, நாம் இப்போது ஆசிரமத்திற்குள் செல்வோம்.
பாரத்வாஜரின் ஆசிரமத்தில் ராமனும் சீதையும் வணங்கினரே. முனி புங்கவரின் வாழ்த்துக்களே அடைந்து மகிழ்ந்தார் ரகுராமன்.
நான் நெசமா தான் சொல்றேன் ராசா, நாலா பக்கமும் பேசிக்கிறாங்க. அயோத்தியாவின் ராசா ஸ்ரீ ராமச்சந்திரர் வனவாசம் முடிச்சு அயோத்தியா வர்றாராம்.
அட என்னப்பா சொல்ற? எனக்கு அவரு வரம் தந்திருக்காரு, திரும்பி வரும்போது என்ன பார்க்க நிச்சயம் வருவாரு. அட இன்னும் ஏன் வரல? என்ன சொல்ற நீ?
சொல்றாங்க, ஆகாய மார்க்கமா வர்றாராம்.
ஆகாயமா இருக்குமாவா?
பாருங்க, அங்க பாருங்க, ஸ்ரீராம பிரபு வராரு. ஆகாயத்திலிருந்து விமானம் கீழே வருது.
பாரு பாரு, என் உண்மையான நண்பன் வராரு, என் பிரபு வராரு. வாங்க வாங்க போலாம் வாங்க. பிரபு, என் எசமா, பிரபு, என் எசமா, என் பிரபுவே, என் நண்பா, என் எசமா நண்பா,
நண்பா, எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா எசமா? நீங்க என்ன பார்க்காமலேயே அயோத்தி போயிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். நான் என்ன தப்பு பண்ணேன் ஏசமா? என்னை ஏன் நீங்க விட்டுட்டு போனீங்க?
நண்பா, நான் உனக்கு வாக்களித்தேன் அல்லவா? உங்களை பார்க்காமல் எப்படி செல்வோம்?
தெரியும் லக்ஷ்மணன் தம்பி, எனக்கு தெரியும். என் எசமா சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் லக்ஷ்மணன் தம்பி. அம்மா, தாயி தாயி தாயி, நல்லா இருக்கீங்களா?
ஆம், எல்லோரும் நன்றாகவே இருக்கிறார்கள்.
அம்மா வாங்கம்மா, என் குடிசைக்கு வாங்க.
அண்ணா, போகும்போது கங்கா மாதாவிற்கு பூஜை செய்வதாக வேண்டிக் கொண்டேன். அந்த பூஜையை முடித்த பிறகுதான் அயோத்திக்கு செல்ல வேண்டும். முதலில் அதை முடித்துவிட்டு வருகிறேன்.
நல்லதுமா, முதல்ல கங்கா மாதாவை தரிசனம் செய்வாங்க. வாங்க வாங்க பிரபு, வாங்க.
மாதேஸ்வரி நீரேஸ்வரி சர்வேஸ்வரி கங்கே நமஹ. தர்மேஸ்வரி பரமேஸ்வரி தீர்த்தேஸ்வரி கங்கே நமஹ. திரும்பும் போது உன்னருள் வேண்டி தேவி கங்கே இங்கே வந்தேன். உன் தரிசனமே புனிதம் தருமே.
நான் மன்னர் பரதனை தரிசிக்க விரும்புகிறேன்.
அவர் இன்று யாரையும் பார்க்க மாட்டார்.
ஏன்?
ஏன் இவ்வளவு கேள்விகளை கேட்கிறாய்?
நான் அவரை அவசியம் பார்க்க வேண்டும்.
பிராமணரே, இப்போது மகாராஜா கவலையில் இருக்கிறார்.
ஏன்?
இன்று ஸ்ரீராமர் வனவாசம் முடிக்கும் கடைசி நாள். இதுவரை அவரிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை.
அப்படியா?
அதனால் மகாராஜா பரதர் தன் சபதத்தின்படி அக்னி வளர்த்து அக்னி பிரவேசம் செய்யப் போகிறார்.
அக்னி பிரவேசம் செய்ய போகிறாரா?
அதனால் தான் குருதேவர் அவரை சமாதானம் செய்ய வந்திருக்கிறார்.
நீ இப்படி செய்வது சரியல்ல.
குருதேவா, நான் ராமண்ணாவின் காலடியில் சபதம் செய்திருக்கிறேன். வனவாசம் முடித்து வர ஒரு நாள் தப்பினாலும் நான் அக்னி பிரவேசம் செய்து விடுவேன் என்று. ஆனால் இதுவரை நாலாபுறமும் சென்றுள்ள வீரர்கள், ஒற்றர்கள் இவர்களில் யாரும் அண்ணா வரும் நற்செய்தியை கொண்டு வரவில்லை. அண்ணாவின் பாதங்கள் அயோத்தியை நெருங்கிவிட்டதாக கூறவில்லை. இன்று சூரிய அஸ்தமனம் வரை அவர் வருவதாக ஏதும் தெரியவில்லையானால் நான் உயிரை விடுவது நிச்சயம். அதனால்தான் நான் உங்களை அழைத்தேன். எனக்கு பிறகு அண்ணா வரும் வரை அயோத்தி ராஜ்யத்தை நான் உங்களிடம் ஒப்படைக்கிறேன். சத்ருக்கணன் மிகச் சிறியவன். அதனால் இந்த பாரத்தை நீங்கள் தான் சுமக்க வேண்டும்.
மகாத்மா பரதா, சிறந்த குலத்தைச் சேர்ந்த வீரர்கள் பொறுமையில்லாமல் இப்படி அவசரப்பட்டு முடிவெடுப்பது என்பது சரியல்ல. ஒரு க்ஷணத்திலே தலையெழுத்தே மாறிவிடலாம். அதனால் கடைசி ஒரு நொடி இருக்கும் வரை அந்த நம்பிக்கையை நீ எக்காரணத்தைக் கொண்டும் கைவிடாமல் இருக்க வேண்டும். அதுதான் ஞானிகளுக்கு அழகு. ஆதலால் சூரியாஸ்தமனம் ஆகும் அந்த நொடி வரை தாங்கள் உயிரை விடப்போவது பற்றி பேசக்கூடாது.
குருதேவா, தாங்கள் ஞானத்தை பற்றி கூறுகிறீர்கள். அன்பிற்கு முன்னால் ஞானம் மறைந்து விடுகிறது. இதெல்லாம் பார்க்கும் போது என் அண்ணாவிற்கு என் மீது நம்பிக்கை போய்விட்டதாக தோன்றுகிறது. அதனால்தான் அதனால்தான் அவர் என்னை மறந்து விட்டார்.
ஸ்ரீராமர் தன் உயிரை விட்டாலும் விடுவாரே தவிர தன்னுடைய பரதனை அவர் விடவே மாட்டார். தன் பரதனை தன்னை விட உயர்வாக அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்வார், என் பரதன் தர்மத்தின் சூரியன், அதனுடைய ஒளி மூ உலகிலும் முக்காலமும் ஜொலித்துக் கொண்டிருக்கும்.
ஹே மகாத்மா, இப்படிப்பட்ட இனிய வார்த்தைகளை சொல்லும் தாங்கள் யார்?
நான் அயோத்தி அரசரின் சேவகன். ஸ்ரீராமரின் செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். பிரபு பரத்வாஜ முனிவரின் ஆசிரமம் வரை வந்துவிட்டார். இப்போது வனவாசம் முடியும் சமயத்திற்கு முன்பே அயோத்தி வந்து சேர்ந்து விடுவார்.
நிஜமா என் பிரபு வந்து விட்டாரா? உண்மையில் உண்மையில் தாங்கள் எனக்கு கடவுளைப் போல் காட்சியளிக்கிறீர்கள். அவர் தன் வாக்கை காப்பாற்றி எனக்கு உயிர் பிச்சை அளித்துள்ளார். என் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
என்ன செய்கிறீர்கள் மன்னர் பரதரே? நான் உங்களுக்கும் சேவகன்தான். தங்களுக்கு என்னை தெரியவில்லையா? நான் தான் ஹனுமான்.
அனுமான், ஹனுமான், ஐயனே, தாங்கள் என் உயிரை காத்தவர். உங்களுக்கு என் நன்றி. அண்ணியும் வருகிறார்களா? என் லக்ஷ்மணன் லக்ஷ்மணன் எப்படி இருக்கிறான்?
எல்லோரும் நலமாக இருக்கிறார்கள். ஸ்ரீராமர் யுத்த களத்தில் அசுர அரசன் ராவணனை வதம் செய்து மூ உலகிற்கும் நன்மை செய்தார். மாதா ஜானகி இன்று கங்கா மாதாவிற்காக பூஜை செய்து கொண்டிருக்கிறார்.
குருதேவா, இந்த சந்தோஷ செய்தியை தாங்கள் என் தாய்மார்களுக்கு சொல்லுங்கள். சேவகர்களே, அயோத்தி முழுவதும் தண்டோரா போடுங்கள். அவர்களின் ராஜா ராமர் அயோத்திக்கு திரும்பி வருகிறார் என்று.